இந்து சமய அறநிலையத்துறையின் உயர்நிலை ஆலோசனை குழு உறுப்பினராக இந்த அரசின் சார்பாக என்னை நியமித்து இந்த ஆன்மீக பணிகளை செய்ய வேண்டும் அப்படின்னு எனக்கு அன்பாக என்னை வழிநடத்தி இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு எனக்கு ஒரு நல்ல உச்ச சகோதரராக இருந்து நம்முடைய அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்கள் எனக்கு இந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் இந்த இடத்தையும் தந்து இதை செய்யுங்கம்மா அப்படின்னு சொன்னார் பழனியில் முருகப்பெருமானுக்கு கும்பாபிஷேகம் நடந்த போதும் இந்த பணியை நான் பண்ணினேன் இப்போ இந்த பணியை பண்ணும்போது நீங்கள் அந்த ஆஃபீஸராக இந்த ஆஃபீஸரான்னு கேட்குறாங்க நான் எந்த ஆபீசரும் கிடையாது நான் முருகனுக்கு தொண்டு செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அண்ணன் அவர்கள் எனக்கு கொடுத்துருக்கிறார்கள் அதற்கு கோடான கோடி நன்றியை வந்து நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா எனக்கு இங்கே கீழே இருக்கிறாருல இடும்பன் அவர் தான் எங்கள் அப்பாவுக்கு குலதெய்வம் மேலே இருக்கிறாருல முருகன் அவர் என் கணவர் வீட்டுக்கு குல தெய்வம் இப்போ சொல்லுங்க பழனிக்கு நான் செருப்பா வேலை செய்யணுமா நான் எப்படி வேலை செய்யணும் நீங்கள் யோசிச்சு பாருங்க என்ன நிறைய பேர் நேற்று கேட்டாங்க என்னம்மா நீங்கள் உட்கார மாட்டேங்கிறீங்க சாப்பிட மாட்டேங்கிறீங்க ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க ஓடிக்கிட்டே இருக்கிறீங்கன்னு என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு சொன்ன மாதிரி இந்த ஜென்மத்தில் எனக்கு இதை விட வேறு பெரிய சௌபாக்கியம் இதை விட எனக்கு பெரிய பாக்கியம் வேறு என்ன போகுது என் வாழ்க்கை பிச்சையை எனக்கிட்ட அந்த அப்பன் முருகனுக்கு நான் செய்யக்கூடிய நன்றிக்கடனாக இந்த பணியை ஏற்று நான் செய்து கொண்டு இருக்கிறேன் இதை தவிர எனக்கு அந்த முருகனுக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றுமே கிடையாது என்கிட்ட ஒன்றுமே இல்லை இன்னும் சொன்னால் இன்னும் அழு அழுக ஆரம்பிச்சிருவேன் அவனுக்கு நான் கொடுக்கக்கூடிய நன்றி கடன் இந்த அளவுக்கு இந்த மேடையில் கொண்டு வந்து என்னை உட்கார வச்சிருக்கிறாருன்னா அவருக்கு நான் என்ன செஞ்சுட்டேன் ஒன்றுமே செய்யலை அவருக்கு உழைப்பது ஒன்றே என்னுடைய பணி அதனால நான் எதையுமே பார்க்க மாட்டேன் இங்கே வண்டி போகாதா பரவாயில்ல சாமான இருக்க கையில தூக்கிட்டு நான் நடக்கிறேன் இங்கே போகக்கூடாதா சரிங்க நான் போலேங்க நான் அப்படி சுற்றி போய்கிறேன் நான் எதுவுமே கேட்க மாட்டேன் ஏன்னா எனக்கு முருகனை தவிர வேறு எதற்குமாக நான் வேலை இல்லை அவனுக்கு தொண்டு செய்வது ஒன்று தான் என்னுடைய பணி அது முதல்ல சொல்லிக்கிறேன் அதுக்கு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறைக்கும் இந்த அரசுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றியை வணக்கத்தையும் நான் தெரிவித்து மகிழ்கிறேன் ரெண்டாவது கேள்வி நேத்திக்கு என்னை வந்து தியாவோட அம்மாவே என்னை ஆக்கிட்டாங்க இருந்து எல்லாம் ரொம்ப வைரலாக தியா பாப்பாவோட அம்மாவா தியா பாப்பாவோட அம்மாவான் அதுக்கு காரணம் சுகி ஐயா அவர்கள் அவர்கள் மரியாதையாக வந்து அம்மா மாதிரி நீனும் நல்லா வளரணுமா அப்படின்னு நேத்தி சொன்னாரா உடனே ஓ அது உங்க பொண்ணா உங்க பொண்ணான்னு கேட்டாங்க அது வந்து நான் எனக்கு ரெண்டு பசங்க தான் இரட்டை பிள்ளைகள் எனக்கு இரண்டு ஆன்மகங்கள் ஆனால் பெற்றால் தான் பிள்ளையா யாரெல்லாம் இறைவனை பற்றி பாடுகிறார்களோ யாரெல்லாம் தமிழ் பேசுகிறார்களோ யாரெல்லாம் இறைவனை புகழ்கிறார்களோ அவர்களெல்லாம் நான் பெற்ற பிள்ளைகளாகவே நினைக்கிறேன் இப்படி ஒரு பெரிய வாய்ப்பையும் இப்படி ஒரு அற்புதமான விஷயத்தையும் எங்களுக்கு செய்து கொடுத்த நான் கேட்ட உடனே மறுக்காமம்மா நேரம் கொஞ்சம் தாம இருக்கு என் கூட மூணே மூணு பாட்டு தாண்டா பாட முடியும்னேன் அக்கா ஒரு பாட்டுனாலும் உங்க இருந்து பாடினா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நம்மோடு இணைந்து கொண்ட சகோதரி அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து